ஒவ்வொரு குட் ஃப்ரைடே, புனித வெள்ளி, ஈஸ்டர்லாம் கொண்டாடுறாங்க. மணிக்கணக்கா கோயில் இருக்கிறாங்க, மணிக்கு வாரமான கோயிலுக்கு போறாங்க. பட் ப்ராப்ளம் என்னன்னா, சிலுவையில என்ன உண்டாடுச்சுன்னு இன்னும் அவங்களுக்கு இன்னும் ப்ராப்பரா தெரியல. அவங்களுக்கு கஞ்சி காய்ச்சி குடிக்க தெரியுது, உபவாசம் இருக்க தெரியுது, மன்றாட தெரியுது, எல்லாம் தெரியுது. ஆனா சிலுவையில என்ன நடந்துச்சுன்றது இன்னும் அவங்களுக்கு தெரியாம இருக்குது. அதுதான் மிகப்பெரிய ஃபெயிலியர். கிறிஸ்தவம் எங்க ஃபெயிலியர் ஆகுதுன்னா, இவங்களுக்கு என்ன நடந்துச்சு, இவங்களுக்கு என்ன உண்டாகி இருக்கிறது என்கின்ற சுவிசேஷம் அவளுக்கு சரியான விதத்துல அது போய் சேரவே கிடையாது. அதை பற்றி பேச போதகர்களும் ஆர்வத்தோடும் அவங்களும் கிடையாது. அவங்க மற்ற விஷயத்துல பிஸியா இருக்கிறாங்க. எப்படி இடத்த வாங்கலாம், எப்படி கட்டடம் கட்டலாம், எப்படி மீட்டிங் போடலாம், எப்படி இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்லி அதில் தான் குறியா இருக்கிறாங்க. ஆனா வந்திருக்கிற ஜனங்களுக்கு, தேவனால் மீட்கப்பட்ட ஜனங்களுக்கு, அவங்களுக்கு தேவன் என்ன செய்திருக்கிறார், அதன் மூலமா அவங்களுக்கு என்ன உண்டா இருக்குதுன்ற ஒரு proper clear cut sermon message அவங்களுக்கு போய் சேரவில்லை. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. ஆனா பவுல் பாருங்க, அதெல்லாம் கிளியர் பண்றாரு. வேத புஸ்தகத்தின் மூலமா இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு வராரு. 21 நான் ஏற்கனவே சொல்லவா, என்ன செஞ்சிருக்கிறார், என்ன உண்டாகி இருக்கிறது, கடவுள் என்ன செஞ்சிருக்கிறார், அதன் மூலமா மனுஷனுக்கு என்ன உண்டாகி இருக்கிறது. எல்லாம் என்னோடு சேர்ந்து சொல்லுங்க, கடவுள் என்ன செய்திருக்கிறார், அதன் மூலமா என்ன உண்டாகி இருக்கிறது. இது ரெண்டும் முக்கியமான விஷயம். ஒண்ணு, என்ன செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். 21, முன்னே அந்நியராயும் துர்க்கிரிகளால் மனதிலே சத்துருக்களாயும் இருந்த உங்களையும். ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தோம்? அந்நியராய் இருந்தோம். அந்நியராய் இருந்தோம். துர்க்கிரியைகளால் மனதிலே சத்துருக்களாய் இருந்தோம். சோ கடவுளுக்கு தூரமா இருந்தோன்றாங்க. ஒரு வேர்ட்ல சொல்லணும், ஒரு லைன்ல சொல்லணும்னா, கடவுளுக்கே நாம் எப்படி இருந்தோம்? தூரம். எப்படி கடவுள் தூரமா இருக்க முடியும்? ஒரு மனுஷன் கடவுளுக்கு தூரமா இருக்க முடியுமா? எப்படி இருக்க முடியும் சொன்னா பாருங்க, நாம எப்படி முடிவு பண்றோம்? ஒரு ஆள் சர்ச்சுக்கு வெளியிலேயே இருக்கிறாரு, கால் உள்ள வைக்க முடியல, கால் உள்ள வரல. நாம் என்ன நினைக்கிறோம்? பாரு, அவர் கடவுளுக்கு தூரமா இருக்கிறாரு. எப்படி சொல்றீங்க? அவரு சர்ச்சுக்கு உள்ள வரதில்ல, அப்புறம் தூரமா ஜெபம் பண்ணிட்டு போயிடுறாரு. மனுஷன் எப்படி ஜட்ஜ் பண்றான்? கோயிலுக்குள்ள வராம தூரமா இருந்தா அவன் ஏதோ பாவம் பண்ணிருக்கிறான், கடவுள் தூரமா இருக்கிறான். அப்ப கோயிலுக்குள்ள வந்தவங்க கடவுளுக்கு சமீபமா இருக்கிறான்னு அர்த்தமா? கிடையாது. கடவுளுக்கு சமீபமா இருக்கிறது என்பது கோயிலுக்குள்ள வந்ததுனாலயோ கோயிலுக்கு வெளியில இருப்பதனாலயோ அதை வச்சு நாம் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. அப்போ ஒரு மனுஷன் கடவுளுக்கு கிட்ட இருக்கிறானா தூரமா இருக்கிறானா எது முடிவு பண்ணுகிறது என்றால், அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய மனதில் இருக்கிற கற்பனைகள், கடவுளை பற்றின நாலேஜ், தேவன் யார், தேவனை குறித்த நல்ல அறிவு இருக்குதா, தவறான அபிப்பிராயம் இருக்குதா? சோ கடவுளை குறித்த தவறான அபிப்பிராயங்கள், தவறான எண்ணங்கள் கடவுளுக்கும் மனிதனுக்கும் ஒரு பெரிய ஒரு கேப் என்ன பண்ணுது, ஏற்படுத்துகிறது. எத்தனை நம்புகிறீங்க? சோ இந்த மைண்ட்ல இருக்கிற ஒரு ஆளை ஒரு பாருங்க, நான் ஒருத்தர் கூட டிராவல் பண்றேன்னு வைங்க, நான் ஒருத்தர் கூட போறேன் போறேன் வரேன் வைங்க, அவரை நான் புரிஞ்சிக்கவே இல்லை, அவர் யாருன்னு அவரை நான் புரிஞ்சிக்கல, அவரை நான் இன்னும் அன்பும் கூறல, ஆனா கடமைக்காக போறேன் வரேன், கடமைக்காக போறேன் வரேன்னு சொன்னா பாருங்க, போலாம் வரலாம், பட் எனக்கும் அவருக்கும் ரொம்ப கேப் இருக்கு. என்ன எங்க கேப்? ரெண்டு பேரும் ஒரே வண்டியில தானே போறீங்க, ஒரே ஹோட்டல்ல தானே சாப்பிடுறீங்க, எல்லாமே ஒன்னா தானே பண்றீங்க. இல்லைங்க, எல்லாம் ஒன்னா பண்றோம், பட் என்னுடைய தாட்ஸும் அவரோட தாட்ஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ எண்ணங்கள் தான் ஒரு மனுஷனை வேறு பிரிக்கிறது, எண்ணங்கள் தான் ஒரு மனிதனை இன்னொரு மனிதனை ஒன்றாக மாற்றுகிறது. எதமா நம்புறீங்க? சோ இந்த எண்ணங்களால் தான் இந்த மனதில் ஏற்பட்டிருக்கிற இந்த தவறான கற்பனைகளால் தான் மனிதன் கடவுளுக்கு தூரமா இருக்கிறான். தூரமா இருப்பதனால் அவன் துர்க்கிரியைகளை செய்கிறான். சோ கெட்ட கிரியைகளை செஞ்சதனால் அவன் கெட்டவன் கிடையாது. கடவுளை பற்றிய தவறான அபிப்பிராயங்களால் கடவுளுக்கு தூரமானதனால் அவன் பாவியாயிருந்து கெட்ட கிரியைகளை அவன் செய்கிறான். இதுதான் நம்முடைய ப்ரொஃபைல் அப்படின்னு காமிக்கிறாங்க. நம்முடைய ப்ரொஃபைல்லாம் என்ன? நம்முடைய பற்றி ஒரு பயோகிராபி கொடுக்கணும்னா என்ன கொடுக்குறாங்க பைபிள்னா, கடவுளுக்கு முதல்ல நீங்களாம் எனிமின்றாங்க. கடவுளுக்கு நீங்கெல்லாம் கடவுளுக்கு சத்துருக்களா இருந்தீங்க, கெட்ட காரியம் செய்கிறவளா இருந்தீங்க. இதுதான் மனிதனுடைய பயோகிராபி, மனிதனுடைய ப்ரொஃபைல் இதான். ஆனா இப்படி இருந்தவர்களை தான் உங்களையும் பரிசுத்தராகவும், இப்படி எல்லாம் இருந்த உங்களை கடவுள் என்ன பண்றாரா? கல்வாரி சிலுவையின் மரணத்தின் மூலமாய் நம்மளை என்ன பண்ணிருக்கிறார்? எலசம் பரிசுத்தராக்கிறார். எவ்வளவு பெரிய பதவி! புனிதர் பட்டத்தை கொடுப்பதே பெரிய விஷயம். புனிதராகவே மாற்றிவிட்டால் ஏமேன். வாட்டிக்கன் வந்து என்ன பண்ணுது? புனிதர் பட்டம் தான் கொடுக்க முடியுமே ஒழிய புனிதராக்கவே முடியாது. ஆனா பரலோகத்தின் தேவன் என்ன பண்றாரு? புனிதருங்கிற பட்டம் கொடுக்கலங்க, புனிதராகவே மாற்றுகிறார். கிறிஸ்தவர்கள் யார் யார் என்றால் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள். கிறிஸ்துவின் ரத்தத்தினால் அவர்கள் பாவங்கள் கழுவப்பட்டது மட்டுமல்ல, அவர்கள் ஒவ்வொருவரும் புனிதராக மாறி இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் புனிதர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம யார புனிதரா பார்ப்போம்? வெள்ளை ஜுப்பா போட்டு வந்தாலும் அவர் புனிதரா பார்ப்போம். கொஞ்சம் கலர் சட்டை கொஞ்சம் அப்படி இப்படின்னு வந்தா பாவியா பார்ப்போம். ஏன்னா நம்மள நாம எப்படி ஒரு ஆளை ஜட்ஜ் பண்றோம்? வஸ்திரத்தை வச்சு, அவர் ஆள் தோற்றத்தை வைத்து, ஆள் எப்படி இருக்கிற பார்த்து, சிலுவை கிலுவை பெருசா போட்டு வந்தா ஐயா தோத்திரையான்னு, இந்த மாதிரி போனா யாரோ போறான்னு விட்டுருவோம். இல்ல, நம்ம வந்து நம்ம ஆள் பார்ப்பதுல நல்லா இருக்கணும். சிலுவை கிலுவை போட்டு பாதிரியார் மாதிரி இருந்தா காலையில கூட விழுந்துருவான் டக்குன்னு. ஏன்னா நாம அப்படி முடிவு பண்றோம். ஆனா காட் வந்து என்ன பண்றாரு?
வெளியிலெல்லாம் நம்மள மாத்தல, வெளியிலெல்லாம் நீ அப்படி இரு இப்படின்னு ஷோ பண்ண வைக்கல, டிங்கரிங் பண்ணி விடல. கடவுள் நம்மளை முழுவதுமாகவே மாற்றி விடுகிறார். நீங்கள் புனிதர்கள். எல்லாம் நான் புனிதரா இருக்கிறேன், நான் புனிதரா இருக்கிறேன். மதங்கள் வந்து எல்லாரையும் புனிதராக்கிடாது. மதம் வந்து எல்லாரையும் பரிசுத்தராகவும் மாற்றி விடாது. மதங்கள் குறிப்பிட்ட ஆளதான் புனிதராக்கும், குறிப்பிட்ட ஆளதான் பரிசுத்தன் அழைக்கும். ஆனால் வேத புஸ்தகம் கிறிஸ்தவம் என்பது கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் புனிதர்களா இருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு பெரிய பதவி நினைக்கிறீங்க? எனக்கு நிறைய கோயில போன பாஸ்டர்ஸே தங்களை புனிதர் என்று நம்புறது கிடையாது. அவரே அவர் புனிதர் நம்பலன்னா அப்போ ஜனங்களுக்கு என்னன்னு சொல்லிக் கொடுக்க முடியும்? முன்ன ரொம்ப மோசமா இருந்தோம், பட் பின்னால நம்மள என்ன பண்ணாரு? சத்துருக்கள் நம்மை உங்களையும் எல்லாம் இருந்த உங்க பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும். இதுக்கப்புறம் என்ன பண்ணா பிளேம்லெஸ் பீப்புளா மாற்றாரு. குற்றமே செய்யாதவர்கள். தேவன் உங்களை எப்படி பார்க்கிறார், உங்களையும் என்னையும் எப்படி பார்க்கிறார் அப்படின்னா பாவியா பார்ப்பதல்ல, பரிசுத்தரை பார்க்கிறார். பரிசுத்தரை மட்டும் பார்ப்பதல்ல, ஒரு குற்றத்தையும் செய்யாதவரை எப்படி பார்க்க முடியுமோ அப்படிதான் பார்க்கிறாரு. குற்றமே மறந்துறாரு அவரு, குற்றத்தையே மறந்துடுறாரு, குற்றத்தை அழிக்கிறாரு, குற்றம் இல்லாதவன் ஆக்குகிறாரு. கடவுள் அதை செய்யறாரு, கடவுள் பண்றாரு அது. அதுக்கப்புறம் ஒண்ணு உங்களை பரிசுத்தராக்குறாரு, அதுவே ஒரு பெரிய பதவி. பரிசுத்தராக்குகிறார், பட்டம் கொடுக்கல, பரிசுத்தராக்குகிறார். ரெண்டு, குற்றமற்றவர்களாக்குகிறார். கிறிஸ்தவர்கள் நடந்த விஷயம் இதெல்லாம் கடவுள் செய்யறாரு. மூணு, கண்டிக்கப்படாதவர்களாகும். எல்லாம் கண்டிக்கப்படாதவர்களாகும். ஜட்ஜ்மெண்ட் இல்லைன்றாரு, உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் இல்லைன்றாரு. மதம் என்ன சொல்லுது? தண்டனை ஒண்ணு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோ. நியாய தீர்ப்புன்னு ஒண்ணு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோ. தண்டனை நியாய தீர்ப்பு, தண்டனை நியாய தீர்ப்பு, இதுல போய் அவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிடறாங்க. ஆனா வேதம் சொல்லுது, இல்ல இல்ல, முன்னால நீங்க தண்டனை பெறக்கூடிய நிலையில இருந்தீங்க, முன்னால நீங்க எல்லாம் பாவியா இருந்தீங்க, முன்னால நீங்க குற்றமுள்ளவர்களா இருந்தீங்க, தேவனுக்கு தூரமா இருந்தீங்க, சத்துருவா இருந்தீங்க. ஆனா சிலுவையில சிந்தின ரத்தத்தினால உங்கள் பாவங்கள் அனைத்தும் கழுவப்பட்டிருக்குது, நீங்கள் பரிசுத்தராய் இருக்கிறீங்க, குற்றமற்றவர்களாக இருக்கிறீங்க. அதோடு கூட பனிஷ்மெண்ட்ங்கிற பேச்சுக்கே உங்களுக்கு இனி இடமே கிடையாது, அக்கினி தீர்ப்பே கிடையாது, கண்டனம்ங்கிற பேச்சுக்கும் இடம் கிடையாது. கண்டனம், கண்டிக்க கடவுளால் நாம் கண்டிக்கப்பட மாட்டோம். படாது. தமக்கு இதெல்லாம் பண்ணிட்டு ஏன் இதெல்லாம் பண்றாரு மனுஷனை?
தமக்கு முன் நிறுத்தும்படியாக அவருடைய மாம்ச சரீரத்தில் நடந்த மரணத்தினாலே இப்போது ஒப்புரவாக்கினார். கிறிஸ்துவனுக்கு என்ன நடந்திருக்குது? கிறிஸ்துவ விசுவாசிக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறாங்க. பரலோகத்தையும் பூலோகத்தையும் கிறிஸ்துவின் மரணத்தினால் இணைக்கப்பட்டிருக்கிறது. பரலோகத்தின் ஆசீர்வாதங்கள் பூமியில வருவது எளிதாக மாறி இருக்கிறது. மனிதன் நினைத்தால், மனிதன் விரும்பினால், மனிதன் ஜெபித்தால், மனிதன் விசுவாசித்தால் பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை பூமியிலே அவன் அனுபவிக்க முடியும். எல்லாம் பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை பூமியில அனுபவிக்க முடியும். பரலோகம்னா என்ன? ஹெவன், ஹெவன் என்ன? ஹெவன்றது வேற ஒண்ணும் இல்லைங்க. நிம்மதி, சமாதானம், சந்தோஷம், குறைவில்லாத வாழ்க்கை, வெற்றிகரமான வாழ்க்கை, சமாதானமான ஒரு வாழ்க்கை, நல்லா இருக்கிறேன், அதுதான் பரலோக வாழ்க்கை. ஆமென். குறைவு, தாழ்ச்சி, பற்றாக்குறை, நெருக்கடி, தொல்லை, நிம்மதி இல்லை, அதுதான் நரக வாழ்க்கை. இந்த நரக வாழ்க்கை வாழ்றது தேவனுக்கு விருப்பம் இல்லை, உங்களுக்கும் விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். பட் எப்படி இதை சேஞ்ச் பண்ண போறீங்க? எப்படி இதை மாற்றி அமைக்க போறீங்க? ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய வாழ்வை பரலோகம் மாதிரி மாற்றிக்கொள்வது மனிதனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸா இருக்குது. ஆமென். ஒரு 300-400 வருஷத்துக்கு முன்னால, 500 வருஷத்துக்கு முன்னால சவுதி அரேபியா, அந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி எல்லாம் பாத்தீங்கன்னா, வளைகுடா நாடுகள்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே பாலைவனம் தான். எங்க பார்த்தாலும் ஒட்டகம் தான் மேயும், மனுஷன் வாழ்றதுக்கு வழியே கிடையாது. உஷ்ணம், சூடு, அந்த வளைகுடா நாடுகள்லாம் அப்படிதான் இருந்தது. ஆனா இந்த ஷேக்லாம் என்ன பண்றாங்க, இந்த நாட்டை ஆள்ற அரசர்கள் என்ன பண்றாங்க பாருங்க. அந்த பாலைவனம் மாதிரி இருக்கிற நாட்டை இன்னைக்கு சோலைவனமா மாத்திட்டான் அவன். அற்புதமா மாற்றி வச்சுட்டான். அங்க இருக்கிற கட்டடங்கள், அங்க இருக்கிற மனுஷன் வாழக்கூடிய சூழ்நிலை, அங்க அற்புதமான ஒரு சுகாதாரமான ஒரு வாழ்க்கை. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா, ஒரு அரசன் அந்த நாட்டை இப்படி இருக்கணும்ன்றது முடிவு பண்ணி அந்த நாட்டுக்காக என்னென்னலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ பண்ணி நாட்டையே பெருமிதம் கொள்ற அளவுக்கு மாற்றி வச்சுட்டான். இன்னைக்கு அந்த நாட்டுக்காக சண்டையை போட்டு நரகமா இருந்த எவன் நாட்டை எடுப்பான்? நல்லா இருக்கிறனால தான் நாட்டை என்ன பண்றான், எடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்றாங்க. சோ இந்த ஒரு வனாந்தரமா இருக்கிற அந்த பாலைவனமா இருக்கிற நாட்டையே இந்த அளவுக்கு மாற்ற முடியுமானால், ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வையும் பாலைவனமா இருக்குமானால் நீங்கள் அதை நிச்சயமா மாற்றி அமைக்க முடியும். ஆமென். உங்கள் வாழ்வை பாலைவனமா இருக்கிற வாழ்வை மாற்றி அமைப்பதற்கு கடவுள் உதவி செய்கிறார்.
கடவுள் உங்களோடு இருக்கிறார். கடவுள் இன்வால்வ்டா இருக்கிறார். கடவுளுக்கு விருப்பம் அது. உங்க வாழ்க்கை பரலோகம் மாதிரி மாறணுன்றது கடவுளுடைய விருப்பம். அதை நீங்க விரும்பாம, நீங்க ஜெபிக்காம, நீங்க அதுக்கு முயற்சிக்காம உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கவே முடியாது. நீங்க ரொம்ப வில்லிங்கா இருங்க. தேவனே, என் வீடு சொர்க்கம் மாதிரி மாறுவதாக, வீடு ஆசீர்வதிக்கப்படுவதாக, நான் வெளியிலும் பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டு வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன். என் வாழ்க்கை பெருகட்டும், வளரட்டும், செழிக்கட்டும், தழைக்கட்டும், எல்லா குறைவுகள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும், கடன்கள் அழியட்டும், செல்வங்கள் குவியட்டும் ஆண்டவரே, வானங்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே, இடம் கொள்ளாமல் போகட்டும், ஆசீர்வதிக்கப்படுவேனாக ஆண்டவரே. இவைகள் எல்லாம் சித்தமா இருக்குது ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே வீடு, வாழ்க்கை, கையின் பிரயாசங்கள், பொருளாதாரம் எல்லாம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக அப்படிங்கிறத தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, தொடர்ந்து கேளுங்க, தொடர்ந்து விரும்புங்க. எல்லாம் விரும்ப வேண்டும், விரும்புங்க, நிச்சயமா தேவன் செய்வார். ஆமென். அதான் இங்க அவருடைய மாம்ச சரீரத்தில் குற்றமற்றலாகவும் கண்டிக்கப்படாதலாகவும் அவருடைய மாம்ச அடைந்த மரணத்தினால் இப்பொழுது ஒப்புரவாக்கினார். எல்லாம் ஒப்புரவாக்கினார். நாம் தேவனால் தேவனோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம். முன்ன தூரமா இருந்தோம், இப்போ ஒன்னா இருக்கிறோம். முன்னே பாவியா இருந்தோம், இப்ப பரிசுத்தரா இருக்கிறோம். முன்னே தண்டனைக்கு பாத்திரவானா இருந்தோம், இப்போது நாம குற்றமற்றவர்களாய் இருக்கிறோம். பாருங்க, எப்பேற்பட்ட பாவியை தேவன் மன்னிப்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. அதை நீக்கினார், அதை எடுத்து போட்டார். 22. இதுதான் சுவிசேஷம். சுவிசேஷம் சுவிசேஷம்ன்றாங்களே, சும்மா அங்கங்க மேடையை போட்டு, அங்கங்க மைக்கு கட்டி லைட்டை போட்டு, இப்படியாக நான் 1947ஆம் ஆண்டு பொல்லாத குடிகாரனா இருந்தேன். எங்கெங்க குடிச்சேன், எங்கெங்க கடையை உடைச்சேன், எவ்வளவு அமக்கலம் பண்ணேன், அக்கிரமம் பண்ணேன், இப்படி குடும்பத்தை தெருவில் கொண்டு போய் விட்டேன். இயேசு ஒரு நாள் என்னை சந்தித்தார், அன்னைக்கு என் வாழ்க்கையை மாறிச்சு அப்படின்றது சுவிசேஷமே கிடையாது. அது அவருடைய தனிப்பட்ட அனுபவம். அது அவருடைய தனிப்பட்ட அனுபவம், அவருடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அல்லது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறைமை, அவருடைய தனிப்பட்ட பயோகிராஃபி. அது அவருடைய பயோகிராஃபி ஒரு மனுஷன் மாற்றி அமைக்கவே முடியாது. அவருடைய வாழ்க்கை வரலாறு ஒரு ஆளை மாற்றி அமைக்கவே முடியாது. வாழ்க்கை வரலாறுக்கு நிறைய புக் இருக்குங்க. லைப்ரரி போனீங்கன்னா காந்தியடிகள் வரலாறு, நேதாஜி வரலாறு, இந்த மாதிரி ஏராளமான வரலாறை படிக்கலாம். இப்படி குடிகார வரலாறு கேட்கறது அவங்க எவ்வளவு தேவலாம். ஆமென்.
கடையை உடைச்சேன், வீட்டை உடைச்சேன்னு சொல்றதுக்கு இல்ல, அவங்க எவ்வளவு பெட்டர். ஆனா வரலாறெல்லாம் ஒரு ஆளை நிச்சயம் மாத்தவே முடியாது. வரலாறை மாற்றி அமைக்க சக்தி கிடையாது. ஆனால் ஒரு ஆளை மாற்றி அமைக்கிற சக்தி எதுக்கு இருக்குதுன்னா கல்வாரி சிலுவைக்கு இருக்கிறது, அருள்நாதர் இயேசுவுக்கு இருக்கிறது. இயேசு சிந்தின ரத்தம், இயேசுடைய பாடு, மரணம், இதனால் மனுஷனுக்கு ஏற்பட்டிருக்கின்ற மீட்பின் ஆசீர்வாதங்களை கேட்கும் போது மனுஷனுக்கு மீட்பு ஏற்பட ஆரம்பிக்கிறது. மனுஷன் மாற்றி அமைக்கப்படுகிறான். ஆகவே பவுல் பாருங்க, இந்த 22 என்ன சொல்றாரு? நீங்கள் கேட்ட சுவிசேஷத்தினால. இதுதான் காஸ்பல்ன்றாரு. ஒரிஜினல் காஸ்பல்னா இதுதான். நான் சொல்றதும் பவுல் சொல்றதும் ஒரிஜினல் காஸ்பல், மற்றவங்க சொல்ற டூப்ளிகேட் புக் காஸ்பல். எதுவுமே அவன் சொல்றீங்க. நான் இங்க வந்து என் பயோகிராஃபி சொல்றது இல்ல, நான் இங்க வந்து என்னுடைய வாழ்க்கை முறையில நான் சொல்றது கிடையாது. அது நத்திங், அது வேஸ்ட், அது குப்பை, அது எதுக்கு உதவவே உதவாது. ஆனால் இயேசுனுடைய சிலுவை, இயேசுனுடைய பாடு, மரணம், அவர் சிந்தின ரத்தம், அவர் நமக்காக செய்த காரியங்களை கேட்பது ரொம்ப நல்ல காரியங்கள். Amen. அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அதுக்கு நம்ம எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ணலாம், அதுக்கு நம்ம எவ்வளவு வேணா செலவு கூட பண்ணலாம். நீங்கள் கேட்ட சுவிசேஷத்தினால் உண்டாகும். இவ்வளவு நேரம் நீங்க கேட்டது என்ன செய்தி நினைக்கிறீங்க? சுவிசேஷமா துர்ச்செய்தியா? இதுதான் சுவிசேஷம். கடவுள் என்ன செஞ்சான்னு பாக்குறோம், செஞ்சதுனால் என்ன உண்டாகி இருக்குதுன்னு பாக்குறோம். இதுதான் காஸ்பல். என்ன அவர் என்ன பண்ணார், எனக்கு என்ன உண்டாகி இருக்குது. அவர் என்ன பண்ணார்? நமக்காக ரத்தம் சிந்தினார், நமக்காக பாடுபட்டார், நம்முடைய பாவங்களை போக்கி விட்டார், நம்மை பரிசுத்தராக்கி விட்டார், நம்மை குற்றமற்றவர்களாக்கி விட்டார், நம்மை கண்டிக்கப்படாத மாற்றி இருக்கிறார், நம்மை தேவனோடு ஒன்றாக இணைத்திருக்கிறார். இதுதான் காஸ்பல், இதுதான் சுவிசேஷம், இதுதான் பிதாவாகிய தேவன் நமக்காக செய்திருக்கிறார். அதான் இந்த கொலோசெயர் புக் வந்து ரெண்டு பார்ட் தான். ஒண்ணு, கடவுள் என்ன பண்ணாரு, ரெண்டா மனுஷன் என்ன செய்யணும். இன்னும் நாம மனுஷன் என்ன செய்யணுன்றதுக்கு போர்ஷனுக்கு போகல. நானும் முடிக்கலாம்னு பாக்குறேன், பல மாசம் இங்கதான் இருக்கிறேன், ஒன்னாம் அதிகாரத்தை தாண்ட முடியல. சரி, இந்த வாரம் முடிச்சலாம்னு தான் வரேன், ஆனா முடிக்க முடிய மாட்டேங்குது. பாருங்க, 22ல நீங்கள் கேட்ட சுவிசேஷத்தினால் உண்டாகும் நம்பிக்கையை விட்டு, எல்லாம் நம்பிக்கையை விட்டு அசையாமல் ஸ்திரமாயும் உறுதியாயும் விசுவாசத்தில் நிலைத்திருப்பீர்களானால் அப்படி ஆகும். பாருங்க, ஒரு மனுஷன் சுவிசேஷத்தை கேட்கும் போதே நம்பிக்கை வந்துடணும். அடடா, இவ்வளவு கடவுள் எனக்கு இவ்வளவு பண்ணிருக்கிறாரா, பரவாயில்லையே, என் பாவங்களாம் போக்கி இருக்கிறார், என்னை பரிசுத்தராக்கி இருக்கிறார், என்னை குற்றமற்றவனாக்கி இருக்கிறார், என்னை ஒப்புரவாக்கி இருக்கிறார், என்னை சேர்த்து கொண்டிருக்கிறார், பரவாயில்ல, இந்த கடவுள் என் வாழ்க்கை நிச்சயம் மாற்றி அமைக்க முடியும், இந்த ஆண்டவரால் என் வாழ்க்கை நரகமா இருக்கிற வாழ்க்கை சொர்க்கமா நிச்சயமா மாற்றுவார் அப்படிங்கிற ஒரு சுவிசேஷத்தை கேட்கும் போது கடவுள் மேல் நம்பிக்கை வரணும். ஏமேன். கடவுள் வார்த்தை மேல் நம்பிக்கை வரணும். இந்த நம்பிக்கை வந்துச்சுன்னு சொன்னா, அப்படி நம்புவீர்கள் சொன்னா நீங்க அதை உறுதியா இருங்க.
எத்தனை பேருக்கு இப்போ இந்த பிரசங்கத்தை கேட்கும் நம்பிக்கை ஏற்படுது உங்களுக்கு? நல்லது, நான் நம்புறேன். இந்த நம்பிக்கையில உறுதியா இருங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வேற ஆச்சும் கேட்கலாம், நீங்க வெளியே போயிட்டு வேற ஆச்சும் டிவியில பேசின்னு இருக்கலாம், வேற ஆச்சும் சொல்லின்னு இருக்கலாம். நம்பிக்கை விட்டுறாதீங்க. கடவுள் உங்க வாழ்க்கை சொர்க்கம் மாதிரி மாற்றுவார். சொர்க்கம் மாதிரி மாற்றுவதற்கு உங்களை எக்யூப் பண்ணி கொண்டு வருகிறார். உங்க வாழ்க்கை சொர்க்கம் மாதிரி மாற வரைக்கும் தேவன் உங்களை விட போறதே கிடையாது. நீங்களும் தேவனை மிஸ் பண்றாதீங்க. தேவனே, என் வாழ்க்கை ஒரே அசைன்மெண்ட், நான் சொர்க்கத்துக்கு வர்றது முக்கியம் இல்ல, இருக்கிற வாழ்க்கை சொர்க்கம் மாதிரி மாற்றுவதில் நான் இங்க தீவிரமா வேலை பார்க்கிறேன். அதுக்காக நான் சர்ச்சுக்கு போறேன், அதுக்காக நான் ப்ரேயர் பண்றேன், அதுக்காக நான் விசுவாசிக்கிறேன், அதுக்காக நான் எல்லா வேலைகளையும் ஈடுபாடோடு இருக்கிறேன். ஒரே ஒரு கான்செப்ட் தான், வாழ்க்கை சொர்க்கமா மாறணும். வாழ்க்கையை நரகமா வச்சு நான் சொர்க்கத்துக்கு வர போறேன்னா இது பாசிபிளே கிடையாது. நம்பிக்கை விட்டு அசையாமல் ஸ்திரமாயும் உறுதியாயும் விசுவாசத்தில் நிலைத்திருப்பீர்களானால், 23, அந்த சுவிசேஷம் வானத்தின் கீழ் சகல சிருஷ்டிகளுக்கும் பிரசங்கப்படுகிறது, அதற்கென்று பவுலாகிய நான் ஊழியக்காரனானேன். பவுல் சொல்றான், அதுதான் போதிக்கிறேன், இதுக்கு தான் நான் சர்வெண்டா இருக்கிறேன். இதுல ரொம்ப பெருமையா கூட சொல்றேன், நான் இந்த ஊழியத்தை செய்வதில் நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். ஏன்னா இது வந்து சத்தியமான வார்த்தைகள், உண்மையான வார்த்தைகள், மனிதனோட வாழ்வையே மாற்றி அமைக்கிற ஒரு அற்புதமான சக்தி கர்த்தருடைய வார்த்தைக்கு இருக்குது. ஆகவே இதுக்கு நான் ஊழியக்காரனா இருப்பதில் பவுல் மிகவும் சந்தோஷப்படுகிறான். ஆமென். அதில் இதுல நான் பிரசங்கம் பண்றேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதை கேட்கிற நீங்க ரொம்ப சந்தோஷப்பட வேண்டியதா இருக்கிறது. பாருங்க, இந்த என்ஜாய், இந்த சந்தோஷம் என்ன டிரான்ஸ்ஃபர் ஆகுது பாருங்க. நீங்க யாருக்கெல்லாம் இந்த சுவிசேஷத்தை சொல்லுகிறீர்களோ அவர்களும் சந்தோஷம் அடைவார்கள். அவர்கள் வாழ்வையும் பரலோகத்தை போல் மாற்றி அமைக்கப்பட முடியும். பாருங்க, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் வீட்டை நரகம் மாதிரி வாழ்க்கை சொர்க்கமா மாத்தணுன்றது தீவிரமா இருக்கணும். ஆனா கிறிஸ்தவங்க சொர்க்கத்துக்கே போயிடலான்னு தீவிரமா இருக்கிறாங்க. சொர்க்கத்துக்கு எப்போ வருவேன், எப்போ போவேன், அவனுடைய கான்செப்டே தான். பாருங்க, இந்த பீஸா பர்கர் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் American concept food. அதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் பீஸா பர்கர் சாப்பிடணும் நீங்க லாஸ் ஏஞ்சல்ஸ் தான் போகணும், அமெரிக்கால தான் போய் சாப்பிடணும். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு ஃபோன் போட்டா வீட்டு வாசல்ல நின்னு என்ன பண்றான், உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிடுறான். அமெரிக்கால கிடைக்கிற ஃபுட்டை நீங்க இந்தியால உங்க வீட்டுல நீங்க என்ன பண்ண முடியும், சாப்பிட முடியும். அமெரிக்கன் ஃபுட் எப்படி உங்க வீட்டுக்கு வந்துச்சு? இன்னைக்கு டெக்னாலஜி உலகம் அவ்வளவு வளர்ந்துச்சு. அந்த மாதிரி பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை அனுபவிப்பதற்கு நான் பரலோகம் வரைக்கும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. பரலோகமே பூலோகத்தில் இறங்கி வந்திருக்கிறது. பூலோகத்தையும் பரலோகத்தையும் தேவன் ஒன்றாக ஆக்கியிருக்கிறார். இந்த ஹெவன்லி காட், பரலோகத்தின் தேவன் பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை விசுவாசிக்கிற ஒவ்வொரு மனுஷன் வாழ்க்கையிலே ஹோம் டெலிவரி பண்ணுகிறார் இலவசமாய். எத்தனை பேர் அதை பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்க?
எங்க பசங்க இந்த பிஸா இதெல்லாம் பெற்றுக்கொள்ள தெரியுது, இன்னும் தேவனை முழுசா பெற்றுக்கொள்ள மாட்றாங்க. பாருங்க, கோயிலுக்கு வரலாம்ல இன்னைக்கு. அதான் நான் சொல்றது, இந்த பரலோகத்தின் ஆசீர்வாதம். எல்லாம் பரலோகத்தின் ஆசீர்வாதங்கள், எல்லாம் பரலோகத்தின் ஆசீர்வாதம். பரலோகத்தின் ஆசீர்வாதம் பெறுவதற்கு நான் பரலோகம் வர வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் பூமிக்கு வந்திருக்கிறார், பூமியில் எனக்காக மரித்திருக்கிறார். பூமியும் பரலோகத்தையும் தேவன் ஒன்றாக இணைத்திருக்கிறார். இன்றைக்கு வான பரலோகத்தின் ஆசீர்வாதங்கள் என் வீட்டை சூழ்ந்து கொள்ளட்டும், என் வாழ்வை சூழ்ந்து கொள்ளட்டும். அது ஒரு பிரஷர், அது ஒரு பவர், அது ஒரு வல்லமை, அது ஒரு சக்தி உங்களை ஆண்டு கொள்ளப்படுவதாக. ஹெவன்லி கவர்மெண்டால, ஹெவன்லி பவரால, பரலோகத்தின் ஆசீர்வாதங்களால் சூழ்ந்து கொண்டிருப்பதாக. ஆமென். ஒரு காரியத்தை நான் சொல்லிடுறேன், அது அடுத்த வாரம் சொல்ல நினைச்சேன், அதை நான் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த பரலோகம், இந்த சாரி, இந்த மதம் என்ன சொல்லுது? மதங்கள் என்ன சொல்லுது? நல்ல காரியங்களை செய்வதனால் நீங்கள் மோட்சம் அடையலாம். ஆனால் மோட்சம் அடைவதற்கும் ரட்சிப்படைவதற்கும் தேவன் நல்ல காரியத்தை எதிர்பார்க்கல. கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள் என்கிறார். கடவுள் மீது trust in Christ and then live, please God. மதங்கள் என்ன சொல்லுது? நல்ல காரியத்தை எல்லாம் முயற்சி பண்ணுங்க, நல்ல காரியத்தை செய்யுங்க, கீழ்ப்படிங்க, அமைதியா இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, நிறைய ரிவார்டு கிடைக்கும்னு சொல்லுது. பட் பைபிள் கிறிஸ்து ரட்சிப்பு அதை சொல்லி கொடுப்பதில்ல, வேதம் நமக்கு அதை போதிப்பதில்ல. கன்ஃபஸ் பண்ணுங்க, அறிக்கையிடுங்க, உங்களுக்கு என்ன நடந்துச்சு, என்ன உண்டாகி இருக்கிறார். கன்ஃபஸ் பண்ணுங்க, சப்மிட் பண்ணுங்க, கமிட் பண்ணுங்க. கிரைஸ்ட் எல்லாவற்றையும் கண்ட்ரோல் பண்ணுவார் அப்படி சொல்லுது. இதுல ரிசல்ட் பார்த்தீங்கன்னா, மதத்தில் இருக்கிறவங்க குற்றப்படுத்தப்படுவார்கள், எல்லா வகையான வெறுப்புக்கும் துக்கத்துக்கும் ஆளாக்கப்படுவார்கள். பட் கிறிஸ்தவர்கள் joy, thankfulness, love, guidance, service, forgiveness இவை எல்லாவற்றையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். நாம் அனைவரும் எழும்பி நின்று நாம் செபிக்கலாம்.